ஹாய் ஹலோ மக்களே, welcome back to my YouTube channel. நிறைய பேர் என்கிட்ட டிஜிட்டல் பெயிண்டிங் யூஸ் பண்ணும்போது என்னென்ன ப்ரஷ் யூஸ் பண்ணுவீங்கன்னு கேட்குறீங்க. உங்களுக்காக தான் இந்த வீடியோ. ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம டைரெக்டாக ஒரு இமேஜை ட்ராக் பண்ணி வைப்போம். நான் இந்த இமேஜை தான் எடுத்திருக்கேன். இமேஜை போங்க, இமேஜ் சைஸில் பிக்சல் செட் பண்ணிட்டு இதை ஒரு ஃபைவ் தௌசண்ட் அளவில் இன்க்ரீஸ் பண்ணிக்கிறேன். இப்போ இதை ஜூம் அவுட் பண்ணிவிட்டு மறுபடியும் இமேஜ் போங்க. இமேஜ் சைஸில் ரெசல்யூஷன் பாருங்கள், நான் செவன்ட்டி டூ தான் வச்சுருக்கேன். உங்கள் சிஸ்டம் நல்லா ஃபாஸ்ட்டாக இருந்தால் ரெசல்யூஷனை கூட வச்சு கூட பண்ணிக்கலாம். இப்போது நான் கேமரா டூல்ஸ் போகிறேன். அங்கே பேசிக்கில் எல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி பாருங்கள், உங்களுக்கே ஒரு டிஃப்ரென்ஸ் தெரியும். ஸ்ட்ரக்சர் எதுக்குன்னா ஷார்ப்னஸ் கிடைக்கிறதுக்காக வைக்கிறேன். நமக்கு இந்த செட்டிங் போதும் தான். இப்போ லேயரில் போயிட்டு ஒரு மூணு காப்பி எடுத்து வச்சுக்கிறேன். இப்போது ஸ்மஜ் டூல் எடுத்துகிட்டு டைரெக்டாக இந்த சாஃப்ட் ரவுண்ட் ப்ரெஷ் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு ப்ரெஷ் செட்டிங்ஸ் போங்க. இதில் இங்கே மேலே இருக்குல்ல அந்த டிக்கையும் எடுத்து விட்ருங்க. இங்கே ஸ்பேஸிங் அதையும் எடுத்துருங்க. எடுத்துகிட்டு தேவையான அளவு ஜூம் பண்ணிக்கோங்க. ஜூம் பண்ணிட்டு ப்ரெஷ் சைஸை தேவையான அளவு வச்சுக்கோங்க. இப்போது இந்த ஹைலைட்டாக இருக்க இடத்துல ஸ்மஜ் பண்ணுறேன். அதுக்கு முன்னாடி ஸ்ட்ரென்த்தை பார்த்துக்குங்க, கொஞ்சம் கம்மி பண்ணி வச்சுக்கோங்க. கொஞ்சம் டைம் எடுக்கும், நீங்கள் ரொம்பவே பொறுமையாக தான் ஸ்மஜ் பண்ணணும். நீங்கள் நினைக்கிற அவுட்புட் கிடைக்கணும்னா ஒரு ஃபோட்டோவுக்கு நாலு மணி நேரம் நீங்கள் ஒர்க் பண்ணால் மட்டும்தான் நல்ல டீட்டெயில்ஸ் கொடுக்க முடியும். நல்லா பாருங்கள், நான் இந்த லைன் தெரியணுங்கிறதுக்காக நான் ப்ரெஷ் சைஸை சின்னதாக பண்ணிவிட்டு தனித்தனியாக கொடுக்குறேன். சிசியில் யூஸ் பண்ணுங்கள், அப்போ தான் இந்த ரொட்டேஷன் ஆப்ஷன் எனபிளாக இருக்கும். நீங்கள் எந்த அளவுக்கு பொறுமையாக பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கான அவுட்புட்டு ரொம்பவே சூப்பராக கிடைக்கும். இங்கே இருக்க டீட்டெயில்ஸை அப்படி இங்கே கொண்டாந்து காட்டிடுங்க. நான் இப்போ வேக்கமில் தான் யூஸ் பண்ணிக்கிருக்கேன். அதனால தான் எங்களுக்கு ஓரளவுக்கு நல்ல சாஃப்ட்னஸாக கிடைக்கிது. இந்த ஃபோட்டோவில் என்ன இருக்கோ அதே லக்கில் ஸ்மஜ் பண்ணிடுங்க. என்ன பொசிஷனில் இருக்கோ அதே மாதிரியும் அதே பொசிஷனில் நீங்கள் ஸ்மஜ் பண்ணணும்.
இந்த அளவுக்கு டைம் எடுத்து தான் நம்ம ஒர்க் பண்ண முடியும். ஒவ்வொரு ஸ்பேஸ்லேயும் ஒவ்வொரு எஃபெக்டை கொடுக்க வேண்டியதாக இருக்கும். கொஞ்சம் அவசரப்பட்டு நீங்கள் டீட்டெயில் கொடுக்குறத தவற விட்டிங்கன்னா ஃபோட்டோவே வேறு மாதிரி மாறிடும். இது சாதாரண ஜென்ரல் ப்ராசஸில் ஃபஸ்ட்டு ப்ரெஷ்ஷு தான் எடுத்து யூஸ் பண்ணியிருக்கேன். இந்த கண்ணுக்கிட்ட இருக்கிற சுருக்கம்லாம் நீங்கள் தனித்தனியாக ஸ்மச் பண்ணி காட்டணும். அப்போ தான் அந்த ரியல் லுக்கு கொடுக்கும்.